வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், இருபத்தி ஒம்பது மார்ச் தோராயமாக இரவு பத்து மணிக்கு மேலே சனி பகவான் பெயர்ச்சியாக போகிறாரு. திருக்கணித பிரகாரம் கும்பத்துலேருந்து மீனத்துக்கு, சரிங்களா? வாக்கிய பிரகாரம் இப்போ பெயர்ச்சியாக போகிறது இல்லை. சரி, அப்படி பெயர்ச்சியாக்கக்கூடிய சனி பகவான் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் செய்ய போறார் இல்லைங்களா? அப்ப எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் செய்ய போறாரு அப்படின்றத தெளிவா பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்ப நாங்க சொல்றது உலகத்துல இருக்க அத்துணை ராசி அந்தந்த ராசி அன்பர்களுக்கான பொதுவான பலன்கள். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நாங்க பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம், சரிங்களா? மீன ராசி அன்பர்கள், பொதுவாக மீனத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸாக மீன ராசி அன்பர்கள். அதே மாதிரி பாருங்க, சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி மீன ராசி. அப்போ மீன ராசிக்கு வந்து பாருங்க, பொதுவாகவே உலகத்தில் இருக்க அத்துணை சுகங்களையும் யோகங்களையும் போகங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்ற ஆசை இயற்கையாகவே இருக்கும். நல்ல புத்தி தெளிவு, நல்ல அறிவு, நல்ல விவேகம், வேகமும் விவேகமும் ஒரு சேர இருக்கக்கூடியவங்க மீன ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் நீர் ராசி, ஜலராசி அப்படிம்பாங்க. பொதுவாக வந்து பாருங்க, இந்த மீனம் வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. என்ன ஹெல்ப் கேட்டாலும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் பெருசாக வந்து இவங்களுக்கு யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா ஆஸ்பெக்ட்லையும் ஹெல்ப் அப்படின்றது பண்ணுவாங்க. எனக்கு ஒரு எனக்கு ஒரு முடிவெடுக்க தெரியல, குழப்பமாவே இருக்கு, என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியல, டக்குன்னு அதுக்கான முடிவை சொல்லுவாங்க. எனக்கு உடல் ரீதியான உபாதைகள் இருக்கு, என்ன பண்ணலாம்னு தெரியல, இந்த மாதிரி பண்ணு, உடல் உபாதைகள் சரியா போயிடும், இப்படி சாப்பிடு, இப்படி கஷாயம் குடி, இப்படி வைத்தியம் பாரு, இப்படி எல்லா ஆஸ்பெக்ட்லையும் எல்லா நாலேஜும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் வந்து மீனம். அப்படிப்பட்ட மீன ராசி அன்பர்கள் உங்களுக்கு இப்போ சனி பகவான் வந்து பாருங்க, ஏழரை நாட்டு சனியினோட மத்தியமத்துல இருக்கீங்க. மத்தியமத்துல இருக்கீங்க அப்படின்னும் போது இங்க வந்து பாருங்க, கும்பத்துல இருந்து மீனத்துக்கு தான் சனி வந்து பயிற்சி ஆகியிருக்காரு. ஆக ஜென்ம சனியா வந்து உட்கார்ந்துருக்காரு. ஜென்ம சனியா வந்து உட்கார்ந்துருக்கவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, மனதளவுல தொய்வு, மனதளவுல மந்த நிலை, மனதளவுல நான் ரொம்ப தெளிவு, ரொம்ப புத்திசாலி, ரொம்ப ஞானம், எல்லாத்தையும் தெளிவாக முடிவெடுப்பேன். ஆனா இப்பத்திய காலகட்டத்தில் என்னால் என் விஷயத்த முடிவெடுக்க முடியல அப்படின்ற ஒரு மைண்ட் செட் கிரியேட் ஆகும். அதே மாதிரி எனக்கு வந்து நான் வந்து நார்மலாக இருக்க மாதிரி எனக்கு தெரியல, ஏதோ கிறுக்கு பிடிச்ச மாதிரி நான் பிஹேவ் பண்ணுறேன், அந்த மாதிரி ஒரு கிறுக்குத்தன்மையும் சனி பகவான் ஏற்படுத்துவார். நம்மளுக்கு யாரெல்லாம் ரொம்ப நெருங்கினவங்களோ அவங்கள நம்ம பகச்சிக்கக்கூடிய சூழ்நிலையும் சனி பகவான் ஏற்படுத்துவார். ஆக நம்ம என்ன நினைச்சுக்கணும், நம்ம ஜென்ம சனியில் இருக்கணும். எந்த ஒரு முடிவு இருந்தாலும் நம்ம இப்போ தப்பாக முடிவு எடுத்துருவோம். அதனால நம்மளோட ஆலோசகரை கேட்டு நம்ம முடிவு எடுக்கலாம், மற்றவங்களோட ஆலோசனை கேட்டு முடிவெடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம முடிவு பண்ணிக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த மந்த நிலை அப்படின்றது மேலோங்கும். அப்போ சனி பகவான் ஜென்மத்தில் வந்திருக்கிறதுனால மந்த நிலையை ஏற்படுத்துவார். நம்ம மந்தமாக இருக்கக்கூடாது, நம்ம ஓடி ஓடி உழைக்கணும் நம்ம எப்பயுமே இருக்க மாதிரி ஜம்முன்னு நம்ம வேலையை பார்க்குறோம், நல்லா ஹாப்பியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், நல்லா சாப்பிட்றோம், அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நம்மளா முடிவு பண்ணிக்கிறோம். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஜென்ம சனியாக இருந்து மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு வந்து ஏதோ தைரியம் இல்லாத மாதிரி தோணும். இது செஞ்சால் ஐயோ இது செஞ்சால் நெகட்டிவ் ஆகிடுமோ, இது செஞ்சால் ஒன்றும் லாஸ் ஆகிடுமோ அப்படின்ற மாதிரிலாம் தோணும். அதே மாதிரி அது வந்து நம்ம நம்மளுக்கு தெரியாமல் செஞ்சால் அந்த மாதிரி ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நம்மளோட இளைய சகோதரர் நம்பி நம்ம மொத்த பொறுப்பும் ஒப்படைச்சிருக்கோம் அப்படின்னா அதில் நம்மளோட பார்வை அப்படின்றது பதிக்கணும். இல்லைன்னா வந்து பாருங்க, அவங்களால நம்ம சில பல பிரச்சனைகளை அனுபவிக்கிற மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஜென்ம சனியா இருந்து கலத்திரஸ்தானத்தை ஏழாம் பாவத்தை பார்க்குறாரு. ஏழாம் பாவத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யமின்மை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு முறிவு, ஒரு பிரச்சனை, சில சார்ட் ஆஃப் கன்ஃபியூஷன்ஸ் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி தொழில் ரீதியான தொழில் பார்ட்னர்கள் கிடையும், அதாவது தொழிலில் ரெண்டு பேர் பார்ட்னர்ஸாக இருக்காங்க அப்படின்னா அதில் ஒருத்தர் மீனமாக இருக்கீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் மீனம் அப்படின்னா உங்களோட பார்ட்னரோட உங்களுக்கு மனஸ்தாபம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து டிரான்ஸ்பரன்சி அப்படின்றது வச்சுக்கோங்க. அதாவது எது செஞ்சாலும் கேட்டுட்டு கேட்டுட்டு செய்யறது பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு மத்தியஸ்தர்களை வச்சு நீங்கள் பேசுகிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ பெரிய லெவலில் பிரச்சனை அப்படின்றது வராது. முடிஞ்ச அளவுக்கு பெரிய லெவலில் பிரச்சனை வராத மாதிரி எது இருந்தாலும் ஒருத்தவங்களை ஒருத்தவங்க கலந்து ஆலோசித்து செஞ்சுக்கோங்க. இது வந்து நிறைய நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஜென்ம சனியா இருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. தொழிலில் சில பல பிரச்சனைகள், சில பல ஒரு சாரி இன்னல்கள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். நம்ம பாட்டு நாங்கள் பாட்டுன்னு வந்து வேலை கரெக்டாக செஞ்சுட்டு வரோங்க, திடீர்னு ஒரு லேபரை கூப்பிட்டு திட்டினா அவன் யூனியன் ஸ்ட்ரைக்குன்னு உட்காந்துட்டான் அப்படின்ற மாதிரியெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் ஒரு இடத்துல வேலை தாங்க செய்கிறேன், எங்கள் ஐயர் அஃபிஷியலுக்கு திடீர்னு என்ன பிரச்சனையோ தெரியலையோ, என்னோட மேல் அதிகாரிக்கு அவன் வந்து என்னை எரிஞ்சு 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 விழுந்துட்டே இருக்கான், என்னை டார்கெட் பண்ணிட்டே இருக்கான் இப்படின்ற மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பத்து வருஷமா ஃப்ரெண்டுங்க, இப்போ என்னன்னு தெரில அவளுக்கும் எனக்கும் சுத்தமாக ஒத்து வர மாட்டேங்குது எப்படின்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. நல்ல ஃப்ரெண்டாக தாங்க எதிர்க்க பழகுறா, பின்னாடி போயிட்டு எங்கள் உயர் அதிகாரிகிட்ட என்னென்னவோ சொல்கிறா, அதனால அவங்களுக்கும் எனக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கிரியேட் பண்ணுறா இப்படின்னு வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. ஆக இந்தந்த மாதிரி விஷயங்கள்ல ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. புரியுதுங்களா? சரி, அப்படிப்பட்ட மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, இப்போ ஜென்ம சனியா இருக்காரு, என்னென்ன பண்ண போறாரு, என்னென்ன விஷயத்துல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லிட்டேன். இப்போ நம்ம வந்து பாருங்க, மார்ச் இருபத்தி ஒம்போதுக்குள்ளேயே நம்ம செய்ய வேண்டிய வேலை ஏதாவது இருக்கா அப்படின்னா இருக்கு. வீட்டு பக்கத்துல காலபைரவர் கோயில் இருக்கு அப்படின்னா அந்த காலபைரவர் கோயில், அதாவது காலபைரவர் கோயிலுக்கு போங்க, காலபைரவரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முடியும்னா காலபைரவருக்கு ஒரு அபிஷேகம், அர்ச்சனை, ஒரு நிவேதனம் அப்படின்றது வச்சு கும்பிட்டுட்டு வாங்க. இது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். அதுக்கும் மேலே இது மார்ச் இருபத்தி ஒம்போதுக்குள்ளேயே செஞ்சிடுங்க. அதுக்கு மேலே மார்ச்சுக்கு மேலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி இந்த நாட்கள்லையாவது கண்டிப்பாக காலபைரவர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வந்துடலாம். புரியுதுங்களா? அதுக்கும் மேலே தினம்தோறும் காலபைரவாஷ்டகம் அப்படின்னு இருக்கு. நம்ம முடியும் போது காசிகா புராதிநாத காலபைரவம்பஜே அப்படின்னு முடியும். அந்த காலபைரவாஷ்டகத்தை தினம்தோறும் பாராயணம் பண்ணலாம். முடியல அப்படின்னா சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணுங்க. நிறைய நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். வாழ்த்துக்கள்.